வணக்கம் நண்பர்களே. நல்லா விழுந்து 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 சிரிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் அப்போயே சொன்னேன் பார்த்தீங்களா, இனிமேல் வந்து சந்தோஷமான செய்திகள் தான் நம்ம காதுக்கு வரும், அதுக்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன்னு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த அசோக்குக்கு பதவி போனோடனே நல்லா காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது என்ன சொல்கிறது, அவர் வச்சிருக்கிறது வாயா இல்லை காவாயா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எதனாலனா ஆரம்பத்தில் என்ன சொல்லிட்டு இருந்தார் எல்லாருக்கும் தெரியும், அசோக்கை சுற்றிக்கிட்டு இருக்கிற தற்குறி முட்டாள்களுக்கும் தெரியும். என்னென்னா ஆரம்பத்தில் அவர் சொன்னது, கம்பெனி அக்கௌண்ட்டில் காசே இல்லை, எல்லாரையும் ஏமாற்ற போகிறாங்க. அதாவது myv3 company அக்கௌண்ட்டில் காசே இல்லை, மக்களெல்லாம் ஏமாற்ற போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனிக்கு சொந்தமான ஒரு காரை 45 லட்ச ரூபாய்க்கு விற்க போகிறாங்க. எப்படி சர்வீஸுக்கு போன காரு, சரி அப்படியே விற்றாலும் விற்கட்டுமே, அது அவங்க காரு. சர்வீஸுக்கு போன காரை 45 லட்ச ரூபாய்க்கு விற்க போகிறாங்க, அதில் 15 லட்ச ரூபாய் கம்பெனி அக்கௌண்ட்டில் போட சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் வந்து இந்த காவாய் கதையை கொடுத்துச்சு. இன்றைக்கி இதே காவாய் என்ன கதை கொடுத்துருக்குன்னா, EOW விசாரணையில் 118 கோடி ரூபா தான் கம்பெனி அக்கௌண்ட்டில் இருக்குன்னு தெரிய வந்திருக்கான். எப்படி? அதுக்கு முன்னாடி 45 லட்ச ரூபா கூட இல்லை, காரை விற்று அந்த காசை போட போகிறாங்க 5 லட்ச ரூபா கம்பெனி அக்கௌண்ட்டுக்குன்னு சொன்ன காவாயி EOW சொல்லிச்சான் 118 கோடி ரூபா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். 560 கோடி ரூபாய்க்கு ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு மட்டும் சொன்னாங்களாம். அப்போ வந்து அப்போ நீ பேசுனது பொய் தானே காவாய், அசோக் என்கின்ற காவாயே, அப்போ நீ சொன்னது கம்பெனி அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்குன்னு சொன்னியே, அது காவாய் தானே. நீ எல்லாம் ஒன்னெல்லாம் எப்படியா நீ எல்லாம் சமூக ஆர்வலரா, சமூகத்தை கெடுக்கிறதுக்குனே வந்து பிறந்து தொலைச்சிருக்க அப்படின்னு நான் வந்து பகிரங்கமாக தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாகவே வந்து ஒன்னையே உள்ளே வச்சுக்கிட்டு ஒரு கட்சி உருப்பட முடியும்னா சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வந்து நாக்கு கருணாக்கு, சத்தியமாக சொல்கிறேன், உன்னையெல்லாம் உள்ளே வச்சுட்டு ஒரு கட்சி உருப்படவே முடியாது. அதுக்கு தான் அவங்க வேலை பார்த்து விட்டாங்க, சிறப்பான வேலை பார்த்து விட்டாங்க. அதாவது நீ இந்த காவாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு இருந்தால் போதும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, 118 கோடி ரூபா தான் இருக்குது, எப்படி பணம் போட போகிறாங்க அப்படின்னு. இதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? அந்த கம்பெனி ஓனரு கவலைப்பட போகிறாரு, எங்கேயாச்சும் கடன் வாங்கியாச்சும் எங்களுக்கு பணம் போடுவார். உனக்கு என்னையா கவலை? உனக்கு என்ன கவலை? மக்களாச்சு, நாங்களாச்சு, அவராச்சு, கம்பெனி ஓனராச்சு, நாங்கள் பார்த்துக்குறோம். நீ என்னமோ கம்பெனியை நிர்வகித்த மாதிரி ரொம்ப குதிக்கிற. அதாவது ஒரு ஒரு ரேஷன் கடை இருக்குன்னு வைங்க, போயிட்டு சர்க்கரை தீர்ந்து போச்சுன்னா நாளைக்கு வாங்க சர்க்கரை வாங்கிக்கலான்னு வாங்க, அடுத்த நாள் போனால் வாங்கிக்கலாம். இதுதான் வந்து கடையோட இது. இதை வந்து பக்கத்து வீட்டுக்கு, அதாவது ரேஷன் கடைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துட்டு ஐயையோ சர்க்கரை தீர்ந்து போச்சு, ஐயையோ சர்க்கரை தீர்ந்து போச்சு அப்படின்னு சுகர் வந்து செத்துருவான். அந்த மாதிரி தான் ஏன் அசோக்கு நீ வந்து பண்ணுற. இந்த காவாயை வந்து உண்மையாகவே என்ன, அந்த காவாயை என்ன வச்சு அடைக்கலான்னு எனக்கு தெரியலை. ஃபெவிக்விக்கு எவ்வளவோ மருந்துகள் இருக்குது, வச்சு அடைக்கிறதுக்கு வழி இல்லாமல் போச்சு எனக்கு. வேணாம், இதோட நிறுத்திக்கிங்க அசோக்கு. அதாவது தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி பல விஷயத்தில் நீங்கள் அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க. அதை வந்து நீங்களாக வந்து நிறுத்திக்கிங்க. மக்கள் விரோத போக்கை ரொம்ப கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.